மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன், நீ சென்றிடும் வழியினிலே என் தெய்வத்தை காண்பாயா. இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். போலீஸ்காரன் மகள் அப்படிங்கிற படத்தில் எஸ் ஜானகியும் பிபி ஸ்ரீனிவாசன் பாடியிருப்பாங்க. சினிமாவில் விஜயகுமாரி அம்மா நடிச்சிருப்பாங்க. இந்த சாங் ரொம்ப ஒரு அண்ணன் தங்க பாடுறாப்புல ஒரு பாடல். ஆனால் அது ஒரு டூயட் மாதிரி இருக்கும். நீங்கள் சினிமாவில் பார்த்தீங்கன்னா தான் இதனோட அருமையே தெரியும் உங்களுக்கு. அடுத்தது the famous Padmini அம்மா ஒரு பெரிய நடராஜர் சிலை கிட்ட நின்று ஆடிட்டு இருப்பாங்க. சிவாஜி வேக வேகமாக நடந்து வந்துட்டுருப்பார். என்ன படம்? திருவருட்செல்வர். அதில் அந்த பெரிய பி சுசீலா அம்மா பாடியிருப்பாங்க பாருங்க, மன்னவன்.